Game changer luck YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நான் லக்ஷ்மி தேவி. ஜாதகத்தில் ஒரு பாவங்களை பற்றியும் நம்ம ஒரு வீடியோ பதிவாக பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு மூன்றாம் பாவகம். சரி, இந்த மூன்றாம் பாவகம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, இந்த மனிதன் உயிர் வாழ்வதற்கு தேவையானதே வந்து பார்த்தீங்கன்னா முயற்சி தான். என்னதான் அவனுக்கு ஜாதகத்தில் கொடுப்பனைகள் இருந்தாலும் கூட அவனுடைய சுய முயற்சி இல்லாமல் எதுவுமே ஜாதகரால் அடைய முடியாது. புரியுதுங்களா? அப்போ இந்த முயற்சியை குறிக்கக்கூடிய ஸ்தானமாக வரக்கூடியது மூன்றாம் பாவகம். அதை மட்டும் இல்லாமல் தைரியம், வீரம், விவேகம், வீரியஸ்தானம். புரியுதுங்களா? இது வந்து ஒரு வீரியஸ்தானமாக செயல்படும். காரக உறவுல பார்க்கும் பொழுது இது இளைய சகோதரத்தை குறிக்கக்கூடிய ஒரு பாவகமாக வரும். அதே நேரத்தில் மாமனாரை குறிக்கக்கூடிய பாவகமாகவும் இந்த மூன்றாம் பாவகம் வரும். இந்த மூன்றாம் பாவகம் நல்லா இருக்கணுமான்னு கேட்டால் நிச்சயமா நல்லா இருக்கணும். ஏன்னா ஒரு ஜாதகத்துல கேந்திர திரிகோணாதிபதிகள் செய்ய முடியாத பலன் சில பேருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்ற காலத்துல அந்த கேந்திராதிபதிகளோட திசையோ திரிகோணாதிபதிகளோட திசையோ வராது. ஏன்னா இவங்களாம் வந்தாதான் மிகப்பெரிய பலன்களை ஜாதகர் அடைவார். அப்படிப்பட்ட ஜாதகர்களுக்கு இந்த மூன்றாம் அதிபதியினுடைய தசை வந்ததுன்னா அது ஒரு பொற்காலம். அது மட்டும் இல்லாம இந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தசா காலம் வந்தாலும் அது ஒரு பொற்காலமா இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு உபஜயஸ்தானம். இந்த 3, 6, 10, 11 பார்த்தீங்கன்னா உபஜயஸ்தானங்கள். அப்போ இந்த மாதிரி இடங்கள்ல போயிட்டு கிரகங்கள் எப்படிப்பட்ட கிரகங்கள் உட்கார்ந்தாலுமே பார்த்தீங்கன்னா மேக்சிமம் ஜாதகருக்கு நல்ல பலன்களை தரவே அந்த கிரகங்கள் பாடுபடும். ஓகேங்களா? ஓகே, இப்போ இந்த மூன்றாம் பாவகத்துல என்னெல்லாம் விஷயங்கள் இருக்குதுன்றதை பார்க்கலாம். மூன்றாம் பாவகம் தைரியம், வீரியம் சொல்லலாம், விவேகம் சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள், நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி, சுயம்புன்னு சொல்றாங்க இல்லையா? யார் ஒருத்தருக்கு மூன்றாம் பாவகம் வலுத்திருக்குதோ அவங்களாம் சுயம்பு மாதிரி. மற்றவங்களாம் யாரும் வந்து அவங்கள வந்து தூக்கி விடணுன்ற அவசியமே கிடையாது. அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா தன்னை வந்து ஏதோ ஒரு வகையில நிலைநிறுத்திப்பாங்க. அப்போ சுயம்புவாக வெளிப்படக்கூடிய பாவகமாக இந்த மூன்றாம் பாவகம் அமையும். நெக்ஸ்ட் பார்க்கும்பொழுது இது தேகத்தை குறிக்கக்கூடியது. அப்போ வந்து தேகம்னும் பொழுது கொஞ்சம் போகத்தையும் இது வந்து இண்டிகேட் பண்ணும். அப்போ இந்த மூன்றாம் இடம்ன்றது இடமாற்றத்தையும் சொல்லக்கூடியது. இதுவும் ஒரு வகையான மறைவு ஸ்தானம் தான். ஓகேங்களா? அப்போ இதுலேயும் சில நிறைய மறைமுகமான விஷயங்கள் அமைந்திருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஜாதகருடைய ஈர்ப்பு வந்து எதன் மேல இருக்கும் அப்படின்றதெல்லாம், ஈர்ப்பு, கவனம், இதெல்லாம் சொல்லக்கூடிய பாவகமாக இந்த மூன்றாம் பாவகம் வரும். அது மட்டும் இல்லாம இவர் அடையக்கூடிய புகழ். நெக்ஸ்ட் பார்க்கும்பொழுது இவர் எப்படி வந்து கம்யூனிகேட் பண்றாரு மற்றவங்க கிட்ட, தன்னை வந்து எப்படி வந்து சமுதாயத்துல வந்து ப்ரெசென்ட் பண்றாரு இவர், இவருடைய பேச்சு எப்படி இருக்குது, இவருடைய குரல் வளங்கள் எப்படி இருக்குது. சில பேருக்கு வந்து ஆண்களுக்கு பெண் குரல் மாதிரி இருக்கவும் இருக்கும், சில பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆண் குரல் மாதிரியும் இருக்கும். இதெல்லாம் வந்து இந்த குரலுடைய அமைப்புகள், அவர்களுடைய ஆர்வங்களை சொல்லக்கூடிய இடம். விளையாட்டுல ஒரு ஆர்வமா இருக்கிறாரா இவர், அப்படி இல்லைன்னா வந்து இசையில் ஆர்வம், முக்கியமா இசையை குறிக்கக்கூடிய ஒரு பாவகமாக மூன்றாம் பாவகம் இருக்கும். ஏன்னா இந்த இசைன்றது குரலோட சம்மந்தப்பட்டது இல்லையா? அப்போ குரல் வந்து நல்லா இவங்க பாடக்கூடிய திறமை இருக்குதுன்னா நிச்சயமா வந்து இந்த மூன்றாம் பாவகம் வந்து நல்ல ஒரு வலிமையான அமைப்புல தான் இருக்கும். நிறைய இசையமைப்பாளர்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா கூட இந்த மூன்றாம் பாவகம் வந்து நல்லா வலுத்து இருக்கும் அவங்களுக்கு. இந்த இசை சார்ந்த ஆர்வங்கள் இருக்கிறது, இசை கருவிகளை மீட்டக்கூடிய இல்லை வாசிக்கக்கூடிய திறமையை சொல்லக்கூடிய பாவகமாகவும் இந்த மூன்றாம் பாவகம்ன்றது இருக்கும். எழுத்து, பேப்பரு, டாக்குமெண்ட்ஸு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேற என்ன எல்லா, அதாவது நம்ம கைகளால் செய்யக்கூடியது, விரல்களால் செய்யக்கூடிய விஷயங்கள், இது நாட்டியம், நடனம், இந்த மாதிரியான விஷயங்கள் 12 3 தொடர்பு வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த விரல் அசைவுகள் மூலியமாக நாட்டியம்லாம் பண்றாங்க பாருங்க, அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடமும் 3ஆம் இடமும் ஒரு தொடர்புல வந்துடும். இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லக்கூடிய பாவகமாகவும் இந்த மூன்றாம் பாவகம்ன்றது அமையும். அப்போ இந்த மூன்றாம் அதிபனுடைய திசை வருது அப்படின்னாலே வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா வெற்றியை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். புரியுதுங்களா? இவங்க வந்து ஒரு டாஸ்க் எடுக்கிறாங்க, நாளை சக்சஸ் ஆகணான்னு கேட்டீங்கன்னா இந்த மூன்றாம் அதிபனுடைய தசை வருதுன்னா நிச்சயமா அவங்க சக்சஸ் அடைவாங்க. மேக்சிமம் ஃபெயிலியர் வராது அவங்க செய்யக்கூடிய அந்த விஷயத்துல. இது வந்து இந்த மூன்றாம் பாவகம் தான் இண்டிகேட் பண்ணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் மூன்றாம் பாவத்தினுடைய தசை வந்துடுச்சுன்னா உங்களுக்கு என்னெல்லாம் நடக்கும்ன்றதை ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இப்போ நான் எட்டாம் இடத்துக்கு உங்களுக்கு சொல்லியிருப்பேன் இல்லையா, ஒரு மேஜர் டிரான்ஸ்ஃபார்மேஷன் நடக்கும். அதே மாதிரி மூன்றாம் இடம் அப்படின்னாலே ஒரு மாற்றம். இந்த மூன்றாம் அதிபன் எங்க போய் இருக்கிறாரோ அங்க ஒரு வழக்கத்திற்கு மாறான மாற்றங்கள் நடக்கும். உங்க லைஃப்ல வந்து சேஞ்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காலதிசையாக இந்த மூன்றாம் அதிபதினுடைய திசை வந்து இருக்கும். அப்போ உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரப்போகுது. நெக்ஸ்ட் நீங்க ஒரு தொழிலுக்கோ வேலைக்கோ நீங்க போறீங்க அப்படின்னா தினமும் வந்து குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது நீங்க டிராவல் பண்ணிட்டு போற மாதிரி இருக்கும். யார் ஒருத்தருடைய ஜாதகத்துல மூன்றாம் இடம் ரொம்ப ப்ராமினென்ட்டா தொடர்புல இருக்குதோ அவங்க வந்துலாம் பார்க்கும் பொழுது டெய்லி வந்து நிச்சயம் ஒரு குறைந்தபட்சம் ஒரு 30 minutes or 40 minutes டிராவலில் போயிட்டு வரா மாதிரியான வேலையோ தொழிலோ தான் அவங்களுக்கு அமையும். இது வந்து மூன்றாம் பாவகம் தான் இண்டிகேட் பண்ணும். அடுத்து வந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய தேவைகள், எண்ணங்கள்லாம், அதாவது வந்து உடல் சார்ந்த தேவைகளை வந்து அதிகப்படுத்தி விட்டுரும். ஏன்னா இந்த மூன்றாம் இடம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா தேகத்தை குறிக்கக்கூடியது. இதுக்கு வந்து திரிகோணஸ்தானமா இந்த 3, 7, 11லாம் வந்து ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிரும்ன்றதுனால கொஞ்சம் வந்து உங்களுக்கு வந்து உங்களை கூட இருக்கிறதுக்காக ஒரு நபரை வந்து தேடுறதுக்கான காலகட்டமாகவும் இந்த மூன்றாம் இடம் வந்து வேலை செய்யும். மூன்றாம் இடத்தின் திசையில வேற என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் உண்டான அந்த ஒரு பாண்டிங் மேபி அது வந்து பிரேக் ஆகலாம், அது அமைப்புகளை பொறுத்து. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய பாண்டிங் வந்து இன்னும் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகளை வந்து இந்த மூன்றாம் அதிபதியினுடைய திசையை ஏற்படுத்தி தரும். அவங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாவினால சில சில மாற்றங்கள் ஏற்படும்ன்றதையும் நம்ம இங்க கருத்தில் கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. அடுத்து வந்து பார்க்கும் பொழுது இவங்களுடைய கம்யூனிகேஷன் வந்து பயங்கரமா வந்து விரிவடைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா வந்து இந்த மூன்று வந்து இந்த 11ஆம் இடத்தோட தொடர்புல வருதுன்றதுனால, 7க்கும் வந்து திரிகோணஸ்தானமா வருதுன்றதுனால உங்களுடைய நட்பு வட்டாரங்கள், உங்களுடைய கிளையண்ட் சர்க்கிளாக இருக்கட்டும், இங்கே நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள், இதனுடைய சர்க்கிள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் விஸ்தாரமாக ஆகக்கூடிய அமைப்புகளை வந்து இந்த மூன்றாம் அதிபதியினுடைய திசை தான் ஏற்படுத்தி தரும். நீங்கள் ஒரு எழுத்து எழுதி நீங்கள் பிரபலமாகறீங்க, நீங்கள் பேசி பிரபலமாகறீங்க, இல்லைன்னா வந்து இந்த மீடியாவில் வந்து நீங்கள் பிரபலமாகறீங்க, இது எல்லாத்துக்குமே வந்து காரணம் மூன்றாம் இடம் தான். மூன்றாம் இடம் வலுவாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். ஓகேங்களா? அடுத்து மூன்றாம் அதிபதியினுடைய திசையில சொத்து சேர்க்கை ஏற்படுமான்னு கேட்டால் கண்டிப்பா ஏற்படும். அதெல்லாம் எந்த மாற்றம் கருத்தும் கிடையாது.
மற்றவங்களுடைய இந்த உயிர் சொத்துக்கள் சொன்னா இல்லையா, 8ஆம் இடத்துக்கு என்ன பலன்கள் சொல்லணும், அதில் வந்து நிச்சயமா 25% வந்து பார்க்கும்பொழுது 3ஆம் இடத்துலையும் ஏற்படும். ஓகேங்களா? அதாவது 3ஆம் இடத்துல சில கிரகங்கள்லாம் இருக்கும் பொழுது இவங்க கிட்டலாம் வந்து யாரும் நிற்கவே முடியாதுங்க. கண்டிப்பா நின்னவங்க தான் வந்து தோத்து போயிடுவாங்க. அந்த மாதிரியான அமைப்புகளும் சில நேரங்கள்ல மூன்றாம் இடத்தினுடைய நின்ற கிரகங்கள் வந்து ஜாதகருக்கு வழங்கும். ஓகேங்களா? ஓகே, இப்ப 3ஆம் இடத்துல என்ன மாதிரியான கிரகங்கள்லாம் இருக்கும் பொழுது என்ன விதமான பலன்கள்லாம் ஏற்படும்ன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் 3ல சூரியன். இந்த 3ஆம் இடத்துல சூரியன், இது வந்து கொஞ்சம் மறைவு ஸ்தானம் தான். இருந்தாலும் சூரியன் இருக்கலாமான்னு கேட்டா இருக்கலாம். அரசு வழி ஆதாயங்கள், லாபங்கள் இதெல்லாம் அடையக்கூடிய பாவகமாக இருக்கும். கொஞ்சம் கம்யூனிகேஷன்லாம் வந்து ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும். கொஞ்சம் டாமினேட்டடா பண்ணக்கூடிய நபராக இந்த நபர்கள் இருப்பார்கள். தந்தை வழி சார்ந்த பிரச்சனைகள் இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். ஏன்னா அது ஒரு மறைவு ஸ்தானம் அப்படின்றதுனால. நெக்ஸ்ட் வந்து பார்க்கும்பொழுது இவங்களுக்கு வந்து அந்த அரசாங்க கடிதங்கள்ல போக்குவரத்து சார்ந்த விஷயங்கள நன்மைகள் நடக்கிறது. இந்த 3ஓட வந்து இந்த 5 9லாம் கரெக்ட் ஆச்சுன்னா இன்டர்வியூல போய் அட்டன் பண்ணிட்டு அதன் மூலமா வெற்றிகள் அடையிறது. இந்த அரசாங்கம் சார்புடைய தேர்வுகள்லாம் நடக்குது இல்லையா, போட்டித் தேர்வுகள்லாம், அதெல்லாம் வெற்றி பெற்று நல்ல ஒரு அமைப்புல ஒரு போஸ்டிங்ல உட்காருறது, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட செக்டார்ல இருக்கிறது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த 3ஆம் இடத்துல சூரியன் இருக்கும் பொழுது நல்ல பலனை ஏற்படுத்தி தந்துடும். ஓகேவா? நெக்ஸ்ட் 3ஆம் இடத்துல சந்திரன். 3ல சந்திரன் இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா என்ன சொல்றதுன்னா அந்த அவசரப்பட்டு முடிவு எடுக்கிறது, அப்புறம் ஏன்டா நம்ம இந்த மாதிரி பேசிட்டோம்னு ஃபீல் பண்றது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் தான். நிறைய வார்த்தைகளை வந்து குட்டிடுவாங்க, புரியுதுங்களா? அந்த வார்த்தையை குட்டிட்டா பிறகு இந்த உறவுகள் வந்து பிரிஞ்சு போற தன்மையை வந்து இந்த 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் கொடுத்துருவாரு. பொதுவா 3ல சந்திரன் இருக்கும் பொழுது இவங்க வந்து கொஞ்சம் மறதி வந்து அதிகமா இருக்கும். எதையாவது தொலைச்சிட்டு தேடிட்டே இருப்பாங்க பாருங்க. நான் 12ஆம் இடத்துக்கு சொன்ன மாதிரி 3ஆம் இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரச்சனை வந்து ஜாதகருக்கு ஏற்படும். தாய் சார்ந்த விஷயங்களுக்கு இந்த சந்திரன் எங்க போய் இருக்கிறது அவ்வளவு ஒன்றும் சிறப்பு கிடையாது. தாயாருக்கும் இவங்களுக்குமான ஒரு இணக்க முறைகள் இல்லை தாயாருடைய வாழ்க்கை அமைப்புகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு சரியா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. ஓகேவா? அடுத்தது 3ஆம் இடத்துல குரு பகவான். பொதுவா ஒரு சுபகிரகம் 3ஆம் இடத்துல இருக்கும் பொழுது பெருசா பொருளாதார வசதிகள் இல்லைன்னா கூட கௌரவம், புகழ், கீர்த்தி, ஒரு மரியாதை இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த சுபகிரகங்கள் கொடுத்துரும். மேக்சிமம் வந்து 3ஆம் இடம்ன்றது வந்து கைகளை குறிக்கக்கூடிய ஒரு பாவகம். அப்போ இந்த 3ல குரு இருக்கிறவங்க இல்ல 3ஆம் அதிபனோட சுபகிரகங்கள் தொடர்பு வந்துருச்சுனாலே இவங்க ஒருத்தருக்கு ஆசீர்வாதம் பண்ணாங்கன்னா அந்த ஆசீர்வாதம் பலிக்கும். அது ஏன்னா வந்து ஒரு ஆன்மீக ஒரு கிரகமாக அந்த குரு இருக்கிறதுனால இவங்களுக்கு அந்த தகுதி வந்து இயல்பிலேயே வந்துடும். இவங்களுக்கு இந்த மாதிரி அமைப்புகளும் இவங்க ஜாதகர்கள் வந்து ஏற்படக்கூடிய சான்சஸ் உண்டு. காது சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்து மேக்சிமம் ஏற்படும் இவங்களுக்கு. ஏன்னா வந்து குரு மாதிரியான கிரகங்கள்லாம் இங்க இருக்கும் பொழுது கொஞ்சம் உடல் சார்ந்த இஷ்யூஸை வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. பட் பொருளாதார வளர்ச்சின்னு பார்க்கும்பொழுது பெருசா இல்லைனாலேயும் இவங்களுக்கு மரியாதை, மதிப்பு, புகழ்ன்ற விஷயங்கள்லாம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். எழுத்துக்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வரவேற்பு இருக்கும் இவங்க எழுதக்கூடிய எழுத்துக்கள்லாம். ஓகேங்களா? அடுத்து 3ஆம் இடத்துல சனி பகவான். 3ல சனி இருக்கலாமா அப்படின்னா ஒரு பாவர்ன்ற வகையில 3ஆம் இடத்துல சனி இருக்கலாம். என்ன ஒண்ணு, இப்போ வந்து இவங்க ஏதாவது விஷயத்த செய்யணும் அப்படின்னா இவங்களை வந்து தூண்டிக்கிட்டே இருக்கணும். நீ செய்ய, பண்ணு பண்ணுன்னு இவங்களை வந்து சொல்லிட்டே இருக்கணும். கொஞ்சம் லேசினஸ் நிறைய கொடுக்கும். முயற்சிகள்லாம் பெருசா செய்ய மாட்டாங்க. ஒரு விஷயம் வந்து நல்லா முயற்சி பண்ணி செய்யணும் அப்படின்ற எண்ணம் வந்து பெரும்பாலும் 3ஆம் இடத்த சனி பார்த்தாலே வராது, 3ல சனி இருந்தாலும் கொஞ்சம் வராது. ஸோ அந்த வகையில வந்து இவங்களை தூண்டிட்டே ஒருத்தருக்கணும். அப்பதான் வந்து இவங்க ஷைன் ஆக முடியும்.
எனிஹாவ் 3ல சனி வந்து ஓரளவுக்கு இருக்கலாம், ஒன்றும் அந்த அளவுக்கு ரொம்ப பிரச்சனை கிடையாது. நெக்ஸ்ட் வந்து 3ஆம் இடத்துல ராகு. இவங்களுக்கு வந்து பார்க்கும்பொழுது இது லக்னத்தோட ராகுவின் தொடர்பு வந்துடும் அப்படின்றதுனால நிறைய பேராசை கொண்ட எண்ணங்கள் இருக்கும். எல்லாரையும் வசீகரப்படுத்திக்கணும். இந்த மந்திரங்களை வசியம் பண்றாங்க பாருங்க, அந்த மாயாஜால மந்திரங்கள்ல, அந்த மாந்திரீகம், இதிலெல்லாம் போயிட்டு மற்றவங்களை ஒரு கவர் பண்ணிடணும். அந்த மாதிரியான எண்ணங்கள் வந்து ஜாதகருக்கு அதிகமாக இருக்கும். கொஞ்சம் முரட்டுத்தனமாக சில விஷயங்களை இவங்க நடத்தக்கூடிய வாய்ப்புகளும் இந்த அமைப்பு வந்து கொடுத்துரும். எதிரி வந்து நிற்க முடியாது இவங்க முன்னாடி, எதிரியை துவம்சம் பண்ணியே திருவன்ற மாதிரி இறங்கி களத்துல இறங்கி வேலை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். செவ்வாய் இருந்தாலும் இதே நிலைப்பாடு தான். செவ்வாய் வந்து பயங்கரமான ஒரு தைரியத்தை வந்து கொடுத்துரும். அதாவது வந்து கூட்டு தைரியம் சொல்றாங்க பாருங்க, அந்த மாதிரியான ஒரு தைரியத்தை வந்து செவ்வாய் இங்க இருக்கும்போது கொடுத்துரும். பட் காரக பவநாஸ்தி அடிப்படையில சகோதரத்துக்கு நல்லது கிடையாது. இளைய சகோதரத்தை இல்லாம இருப்பாங்க, அப்படிலாம் இருந்தாலும் நன்மை இல்லை. பட் இந்த மாதிரி வீரதீர செயல்களை புரியறதெல்லாம் கொடுப்ப அந்த மாதிரி தன்மைகளை கொடுக்கக்கூடிய விஷயத்த இந்த 3ஆம் இட செவ்வாய் வந்து ஜாதகருக்கு கொடுத்துரும். அதாவது வந்து இந்த சாகசம்லாம் செய்வாங்க பாருங்க, போய் காப்பாத்துறது மற்றவங்கள, தண்ணியில விழுந்தவங்களை போய் காப்பந்து செய்யறது, தீயில விழுந்தவங்களை போய் காப்பாத்துறது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த 3ஆம் இடத்துல செவ்வாய் தொடர்பு வரும்பொழுது இருக்கும். பொதுவாக 3ல செவ்வாய் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு போலீஸ், ராணுவம், இந்த ஒரு என்ன எக்ஸசைஸ் பண்ணக்கூடியவங்க, ஜிம் வச்சு நடத்துறவங்க, இவங்க மேலெல்லாம் வந்து ஒரு ஈர்ப்பு வரும். பொதுவாக ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, 3ஆம் இடத்துல எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த காரக உறவு மேல ஜாதகர்களுக்கு வந்து ஒரு விதமான ஈர்ப்பு சக்தின்றது ஏற்படும். ஓகேவா? இது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து பார்க்கும்பொழுது 3ல கேது, 3ல கேது இருக்கிறதுன்றது வந்து ரொம்ப அந்த அளவுக்கு சிறப்பாக சொல்லப்படவில்லை. டாக்குமெண்ட்ஸ்ல வில்லங்கள் வர்றது, சட்டத்துல போய் சட்ட ஒழுங்குல போய் மாட்டிக்கிறது, ஏதாவது கேஸ் இவங்க மேல வர்றது, அந்த மாதிரி கொஞ்சம் அந்த வீரியம் தைரியம்லாம் கொஞ்சம் குறைபாடுகள் தென்படுறது, ஒரு முயற்சின்றது பெருசா எடுக்காம நடக்கிறது நடக்கட்டும் விட்டுறது, இதெல்லாம் வந்து 3ஆம் இடத்துல கேது இருக்கும் பொழுது ஜாதகர் அனுபவிக்கக்கூடிய ஒரு பலனாக இருக்கும். சுக்கிரன் 3ல இருக்கிறது அப்படின்றது இளைய சகோதரத்தின் மேல ரொம்ப பாசம் அதிகமா இருக்கும். பெரும்பாலும் சுக்கிரன் 3ல இருக்கும் பொழுது கம்யூனிகேஷன்லாம் ரொம்ப நல்லா இருக்கும், இவங்களையும் அழகா இருப்பாங்க, அதெல்லாம் ஓகே. பட் சுக்கிரனுடைய காரகத்துவ சார்ந்த விஷயங்கள் அதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு சிறப்பாக இந்த 3ல சுக்கிரன் இருக்கும்போது சொல்லப்படவில்லை. ஏன்னா சுக்கிரன் வந்து இந்த இடத்துல கடுமையான மறைவில் இருப்பார் அப்படின்றதுனால ஏதோ ஒரு மன வாழ்க்கையில குறைவு, இவங்க அந்த பெண்கள் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுடைய மன வாழ்க்கையில குறைவுகள் ஏற்படுறதெல்லாம் 3ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. எல்லா கிரகமும் பார்த்துட்டோம்னு நினைக்கிறோம் ஆல்மோஸ்ட். ஓகே, இந்த 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக அமர்வுகள், அந்த தசாபுக்தி காலம் உங்களுக்கு நடக்குதான்றதை பார்க்கணும். இதெல்லாம் நடக்கும்பொழுது எப்படி வந்து நீங்க இயங்கலாம், எந்த மாதிரியான விஷயங்களை பண்றது மூலயமா அதுல இருந்து வரக்கூடிய நல்ல பலன்களை நீங்க அடையலாம் அப்படின்றது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம தனிப்பட்ட முறையில ஜாதகம் பார்க்கும்பொழுது தெளிவாக நம்ம அனலைஸ் பண்ண முடியும். ஓகேங்களா?